வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டியில் அரங்கேறிய காவல்துறையின் அராஜகம், வலுக்கும் கண்டனம். தையிட்டி போராட்ட களத்தில் கைது செய்யப்பட்ட ஐவர், பதில் நீதவானின் உத்தரவு. மன்னாரில் கிராம சேவையாளரின் அடாவடி, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் வேதனை. வலி தென்மேற்கு பிரதேச சபை ஊழலில் ஈடுபடுகிறதா? பொதுமக்களுக்கு வலுக்கும் சந்தேகம். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் மேலும் மண் சரிவு அபாயம், சிவப்பு எச்சரிக்கை நீடிப்பு. தொடர்ந்தும் நிரம்பி வழிய முப்பத்தி ஆறு முக்கிய நீர்த்தேக்கங்கள். அனுராதபுரம் பகுதியில் கோர விபத்து, இருவர் பலி, ஐந்து பேர் வைத்தியசாலையில். சடுதியாக அதிகரித்து வரும் மரக்கறிகளின் விலை. நீர் நிரம்பிய குழிக்குள் விழுந்து இரண்டு வயது குழந்தை பலி. குடும்ப வறுமை, யாழில் வேலைக்கு சென்ற சிறுவனுக்கு நேர்ந்த துயரம். கனடா அரசினால் நாடு கடத்தப்பட உள்ள புலம்பெயர்ந்தோர் வெளியான தகவல். உலகில் மிகப்பெரிய தங்கப்படிமம் கண்டுபிடிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தையிட்டியில் இடம்பெற்ற போராட்டத்தின் பொழுது இந்து மத தலைவர் தாக்கப்பட்டமை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத இனவாத மற்றும் மதவாத செயற்பாடு என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளர் கனகரத்தினம் சுகாஸ் தெரிவித்தார். அத்துடன் தையிட்டியில் அரங்கேறிய சம்பவத்துக்கு வன்மையான கண்டனத்தை பதிவு செய்கிறோம் எனவும் அவர் குறிப்பிட்டார். இந்த சம்பவம் குறித்து அவர் வெளியிட்ட ஊடக அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தாக்குதல்களும் கைதுகளும் அனுரகுமார திசாநாயக தலைமையிலான ஜேவிபி என்பிபி அரசாங்கத்தின் இனவாத கோரமுகத்தை காட்டுவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். எங்களுடைய போராட்டத்தை கொச்சப்படுத்தியவர்களே ஒரு கணம் சிந்தியுங்கள். இன்று இந்து மத தலைவருக்கு நடந்தது நாளைக்கு உங்களுக்கும் நடக்காது என்பதற்கு என்ன உத்தரவாதம்? நாங்கள் போராடுவது உங்களுக்கும் சேர்த்துத்தான் என்பதை மறவாதீர்கள். போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், இனத்துக்கான போராட்டம் தொடரும். இலக்கொன்றே இனத்தின் விடுதலை என்றும் அவர் அதில் குறிப்பிட்டார்.
ஏத்துறாங்க ஏத்துறாங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. போலீஸ் போலீஸ் அராஜகம் போலீஸ ஏய்.
இப்ப தவிசாளர் நிரோசன் கைது செய்யப்படுகிறார், வேலன் சுவாமி கைது செய்யப்படுகிறார், மற்றும் பிரதேச உறுப்பினர்கள் பலர் கைது செய்யப்பட்டு இப்பொழுது அந்த ரக்குகளை ஏற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எங்களது பிரதேச உறுப்பினர்களும் நிறைய பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். போலீஸ் அராஜகம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தையிட்டி விகாரை வாசலிலே இப்பொழுது ஒரு பகுதியினரை கைது செய்து கொண்டு ஜீப்பில் செல்கிறார்கள்.
யாழ்ப்பாணம் தையிட்டி போராட்டக் களத்தில் கைது செய்யப்பட்ட வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட ஐவருக்கும் பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தலா ஒரு லட்சம் ரூபாய் சரீர பிணையில் செல்ல இவ்வாறு நீதிமன்றம் அனுமதித்துள்ளது. தையிட்டி திசவிகாரைக்கு எதிராக நடந்த போராட்டத்தின் போது வேலன் சுவாமிகள், வலிகிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராசா நிரோஷ் உள்ளிட்ட ஐவர் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட ஐவரையும் மீட்பதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உள்ளிட்டோர் பலாலி போலீஸ் நிலையத்துக்கு சென்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இந்நிலையில் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தின் பதில் நீதவான் காயத்ரி அகிலனின் வீட்டில் கைது செய்யப்பட்ட குறித்த ஐவரும் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். ஒரு லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டதோடு குறித்த வழக்கு எதிர்வரும் ஜனவரி இருபத்தாறாம் தேதி மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும். கைது செய்யப்பட்டவர்களுள் வேலன் சுவாமிகள் மற்றும் பிரதேச சபை தவிசாளர் தியாகராசா நிரோஷ் தவிர்த்து மூன்று பிரதேச சபை உறுப்பினர்கள் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. டிட்வா புயலின் காரணமாக மன்னார் மாவட்டத்தில் அதிக அளவில் பாதிக்கப்பட்ட கிராமங்களில் இலுப்பைக்கடவை மற்றும் ஆத்திமோட்டை பகுதிகள் அடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதிகளில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் அரசாங்கத்தின் முதல் கட்டமான இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு உள்ளிட்ட அரசாங்கத்தால் கொடுக்கப்படும் நிவாரணங்களுக்கு பதிவுகளை மேற்கொள்ள சென்றபோது இலுப்பைக்கடவை கிராம சேவகர் திட்டமிட்டு தம்மை அலைக்கழிக்கும் வேலையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதோடு பல்வேறு இடங்களில் கடிதங்களை பெற்று வாருங்கள் என்று இந்த இடர்கால பகுதியில் தம்மை அலைய விடுவதாக குற்றம் சுமத்துகின்றனர். அதே சமயம் கிராம சேவகர் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு பெரும்பாலும் செல்லாமல் வீட்டிலும் அலுவலகத்திலும் இருந்து கொண்டு மக்களை அலுவலகத்துக்கு அழைப்பதும் தான் பாதிப்புகளை விரும்பும் நேரத்தில் தான் பார்ப்பேன் என்று தெரிவிப்பதும், மக்கள் கிராம சேவகருக்கு அழைப்பெடுக்கும் போது நீங்கள் அழைக்கும் நேரத்தில் எல்லாம் என்னால் வர முடியாது என்று தெரிவிப்பதாகவும், வாட்ஸ்அப் மூலம் தகவல்களை வழங்கிவிட்டு மக்களின் நிலை நிவாரணம் தொடர்பில் அக்கறையின்றி செயற்படுவதாகவும் மக்களால் குற்றம் சாட்டப்பட்டு வருகிறது. அத்துடன் குறித்த கிராம சேவகர் இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கக்கூடிய தகுதியுடைய குடும்பங்கள் சிலவற்றுக்கு வேண்டுமென்று பதிவுகளை மேற்கொள்ளாமல் தனக்கு சார்ந்தோர் சிலருக்கு கொடுப்பனவை வழங்குவதற்கான பதிவை மேற்கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் குறித்த கிராம சேவருக்கு எதிராக மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் மற்றும் மாவட்ட அரசாங்கத்திடம் முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் இதுவரை நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபைக்குட்பட்ட சாந்தை வைரவர் வீதியை புனரமைப்பதற்கு ஒரு மில்லியன் ரூபாய் நிதி பிரதேச சபையால் ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த வீதி புனரமைப்பில் முறைகேடு உள்ளதாக தெரிவித்து அந்த பகுதி மக்கள் நேற்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை மேற்கொண்டனர்.
இது குறித்து அந்த பகுதி வட்டார உறுப்பினர் சண்முகம் கிருஷ்ணலிங்கம் கருத்து வெளியிடுகையில், வலி தென்மேற்கு பிரதேச சபை உறுப்பினர் என்ற வகையில் எனக்கு ஒதுக்கப்பட்ட ஒரு மில்லியன் ரூபாய் நிதியில் எனது வட்டாரத்தில் உள்ள வைரவர் வீதியை புனரமைக்க சிபாரிசு செய்தேன். நான் சிபாரிசு செய்த வீதியை புனரமைத்து முடித்தாலும் அந்த ஒரு மில்லியனில் நிதி மிகுதியாக இருக்கும் என்று கூறி வேறு ஒரு வீதியை புனரமைப்பதற்காக சிபாரிசு செய்யுமாக பிரதேச சபையால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இந்நிலையில் எமது வட்டாரத்தில் உள்ள மற்றொரு வீதியை புனரமைக்குமாறும் சிபாரிசு செய்தேன். அந்த வகையில் புனரமைப்பு பணிகளை செய்வதற்கு கேள்வி விண்ணப்பம் கூறப்படாமல் எமது ஊரில் உள்ள சனசமூக நிலையம் ஒன்றினூடாக வேலை திட்டத்தை செய்வதற்கு பிரதேச சபையினர் அவர்களிடம் படிவத்தை கையளித்துள்ளனர். குறித்த சனசமூக நிலையமூடாக வேலை திட்டத்தை செய்யுமாறு நானும் கூறவில்லை, எமது பகுதி மக்களும் கூறவில்லை. பிரதேச சபையினர் தன்னிச்சையாக சனசமூக நிலையத்திடம் வேலை திட்டத்தை ஒப்படைத்தனர். பிரதேச சபைக்கும் அந்த சனசமூக நிலையத்துக்கும் இடையில் எவ்வாறு தொடர்பு வந்ததென்று எனக்கு தெரியாது என அவர் இதன்போது கருத்து வெளியிட்டார். கிழக்கு ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பொலன்னறுவை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டத்திலும் நாற்பது கிலோமீட்டர் வரையிலான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிக பலத்த காற்று வீசக்கூடுவதால் போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கடந்த சில நாட்களாக பெய்த கனமழை மற்றும் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சியுடன் எதிர்காலத்தில் மழை பெய்யக்கூடும் என்பதால் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தால் வெளியிடப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மூன்றாம் கட்டத்தின் கீழ் இரண்டு மாவட்டங்களில் உள்ள எட்டு பிரதேச செயலக பிரிவுகளுக்கு சிவப்பு வெளியேற்ற அறிவிப்புகள் வெளியிடப்படுவதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் விஞ்ஞானி சுமிந்த ரத்நாயக்க தெரிவித்தார். கண்டி மாவட்டத்தின் தொலுவ, உடுதும்பர, மிததும்பர மற்றும் மினிப்பி ஆகிய பிரிவுகளுக்கும் நுவரெலியா மாவட்டத்தின் வலப்பென, ஹங்குரங்கெத்த, நில்தஹண்டம் என்றும் மதுரட்ட ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. அத்துடன் இரண்டாம் கட்டத்தின் கீழ் ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த முப்பத்தைந்து பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு அவதானமாக இருக்குமாறும் அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களில் பெய்த மழை காரணமாக ஆய்வுக்காக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தால் பெறப்பட்ட கோரிக்கைகளின் எண்ணிக்கை ஐயாயிரத்து நானூற்று ஐம்பது என்று சுமிந்த ரத்நாயக்க மேலும் தெரிவித்தார். நீர்ப்பாசன திணைக்களத்தின் நிர்வாகத்தின் கீழுள்ள எழுபத்து மூன்று பிரதான குளங்களில் முப்பத்து ஆறு நீர்த்தேக்கங்கள் தொடர்ந்து வான் பாய்ந்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கு மேலதிகமாக நடுத்தர அளவிலான சுமார் ஐம்பத்தி இரண்டு குளங்களும் வான் பாய்ந்து வருவதாக அந்த திணைக்களத்தின் நீரியல் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பணிப்பாளர் பொறியியலாளர் எல் எஸ் சூரிய பண்டார தெரிவித்தார். இந்த வான் பாய்தல் காரணமாக வெள்ள நிலையோ அல்லது அத்தகைய நிலைக்கு நீர் வெளியேற்றப்படுவதோ இடம்பெறாதென்றும் அதன் காரணமாக பொதுமக்கள் மத்தியில் தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்திக் கொள்ள தேவையில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். இதனிடையே கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் அதிகூடிய மழைவீழ்ச்சி நில்வள நதியை அண்டிய பகுதியில் பதிவாகியுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அனுராதபுரம் பாதனிய பிரதான வீதியில் கல்கமுவின் குருந்தன்குளம் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்தனர். இன்று காலை இந்த விபத்து இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். மற்றொரு விபத்தில் சிக்கிய ஒருவரை கல்கமு வைத்தியசாலைக்கு அழைத்துச் சென்ற முச்சக்கர வண்டி விபத்துக்குள்ளானது. இதன்போது கல்கமு வைத்தியசாலை நோக்கிச் சென்ற முச்சக்கர வண்டி அனுராதபுரம் நோக்கிச் சென்ற டெமோ பட்டா லொரியுடன் நேருக்கு நேர் மோதிக்கொண்டது. இதன்போது லொரியின் பின்னால் வந்த மற்றொரு முச்சக்கர வண்டி லொரியுடன் மோதியது. இந்த விபத்தில் நேருக்கு நேர் மோதிய முச்சக்கர வண்டியின் சாரதியும் வாகனத்தில் பயணித்த பெண் பயணியும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐம்பத்தெட்டு வயதுடைய தாயும் இருபத்தொன்பது வயதுடைய மகனும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை குறித்த விபத்தில் முச்சக்கர வண்டியில் ஐந்து பேரும் லொரியில் மூன்று பேரும் பயணித்துள்ளதோடு விபத்தில் காயமடைந்த அனைவரும் கல்கமுவ அடிப்படை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பல சாகுபடி நிலங்கள் சேதமடைந்துள்ளதாக காய்கறிகளின் விலைகள் மிக வேகமாக அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தாழ்நில காய்கறிகளின் விலைகள் தினமும் கணிசமாக அதிகரித்து வருகிறது. இலங்கை மத்திய வங்கியின் தினசரி விலை குறியீட்டின் நேற்றைய நிலவரப்படி புறக்கோட்டை, தம்புள்ள மற்றும் நாரகன்பட்டிய பொருளாதார மையங்களில் ஒரு கிலோ போஞ்சி அறுநூறு ரூபாய் முதல் எண்ணூறு ரூபாய் வரை சில்லறை விலையிலும், ஒரு கிலோ தக்காளி ஐநூறு முதல் அறுநூறு வரை சில்லறை விலையிலும், ஒரு கிலோ பச்சை மிளகாய் ஆயிரத்தி நூறு முதல் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரையிலும் சில்லறை விலையில் விற்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீர் நிரம்பிய குழியொன்றில் விழுந்து ஆண் குழந்தையொன்று பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. குறித்த துயரம் நேற்று காலை வேளை இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரங்கவில காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கந்தேகம பிரதேசத்தில் உள்ள காணியொன்றில் இந்த சம்பவம் இடம்பெற்றது. இவ்வாறு உயிரிழந்தவர் கந்தேகம தமுன பிரதேசத்தைச் சேர்ந்த இரண்டு வயதுடைய ஆண் குழந்தை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை அரலங்கவில காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் வீட்டை இடித்துக் கொண்டிருந்த சிறுவன் சுவர் விழுந்து உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. முல்லைத்தீவு விசுவமடுவைச் சேர்ந்த பதினேழு வயது ரவிச்சந்திரன் டிலெக்ஷன் என்ற ஒரு மாணவனை உயிரிழந்தார். இந்த சிறுவன் குறிப்பாக குடும்ப வறுமை காரணமாக வேலைக்கு வந்து நேற்றைய தினம் குருநகர் பாச்சையூரில் பழைய வீடொன்றை இடித்துக் கொண்டிருந்தார். ஒரு பக்கச் சுவரை இடித்துவிட்டு அந்த சுவர் விழப்போகிறது என்று அறையின் உள்ளே ஓடினார். இதன்போது மற்றைய சுவர் அவர் மீது விழுந்து சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்தார். அவருடைய சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் கனடா அரசாங்கத்தால் நாடு கடத்தப்பட்ட புலம்பெயர்ந்தோர் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. இதன் அடிப்படையில் பத்தொன்பதாயிரம் புலம்பெயர்ந்தோரை கனடா அரசு நாடு கடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அக்டோபர் மாத நிலவரப்படி பதினெட்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தைந்து புலம்பெயர்ந்தோர் நாடு கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விடயத்தை கனடா எல்லை சேவைகள் ஏஜென்சியின் தரவுகள் சுட்டிக்காட்டியுள்ளன. நவம்பர் மற்றும் டிசம்பர் மாத எண்ணிக்கையும் கணக்கில் சேர்த்தால் அந்த எண்ணிக்கை பதினெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பதை தாண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கிழக்கு சீனக்கடல் பகுதியில் ஆசியாவின் மிகப்பெரிய கடலுக்கடியிலான தங்கப்படிமத்தை சீனா கண்டுபிடித்துள்ளது. உலகில் அதிகளவு தங்கத்தை உற்பத்தி செய்யும் நாடான சீனா உள்ள போதிலும் தங்க கையிருப்பில் ஆப்பிரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு அடுத்த இடத்தில் உள்ளது. இதைத் தவிர ஜின்ஜியாங் உய்கூர் பிராந்தியத்தில் உள்ள மலையில் பத்து லட்சம் கிலோ தங்க இருப்பு கண்டுபிடிக்கப்பட்டது. ஆசியாவின் கடலுக்கடியில் உள்ள மிகப்பெரிய தங்க இருப்பு இது என்பதும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சமீபத்தில் கண்டறியப்பட்ட தங்க இருப்பின் வாயிலாக லைஜோவின் ஒட்டுமொத்த தங்க இருப்பு முப்பத்தொன்பது லட்சம் கிலோவுக்கும் அதிகமாக உயர்வடைந்துள்ளது. இது சீனாவின் தங்க இருப்பில் தோராயமாக இருபத்தாறு சதவீதமாகும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.